வணக்கம் அன்பு உறவுகளே, இன்று நாம் பார்க்க போகும் பதிவு மாசி மாதம் திருமணம் செய்ய உகந்த நாள். திருமணம் என்பதே ஒரு வாழ்க்கையில் நடக்க போகிற ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். நம்மளுடைய உற்றோர், உறவினர், நண்பர்கள்னு எல்லாத்தையும் அழைத்து ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான நாள் தான் திருமண நாள். இதுக்கு கட்டாயமாக நல்ல நாள் நல்ல நேரம் பார்த்து தான் பண்ணணும். அதுதான், ஏன்னா அந்த வாழ்க்கையில அடியெடுத்து வைக்க போகிற அவங்களோட வாழ்க்கை இனிமையாகவே அமையணும். அதனால நம்ம திருமண நாள் அப்படிங்கிறதுனாலயே நல்ல நாளாக பார்த்து தான் திருமணம் செய்வோம். அதற்கான நல்ல நாட்களோட இந்த மாசி மாதத்தில் நல்ல சுப முகூர்த்த நாளோடு நான் வந்திருக்கேன். நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாசி மாதத்தில் சுபமுகூர்த்த நாட்களையே வளர்பிறை சுப சுபமுகூர்த்த நாட்களும் இருக்குது. அதையும் நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க. கடைசியாக வந்து நான் உங்களுக்கு வளர்பிறை சுபமுகூர்த்த நாட்களை போடுறேன். ஸ்டார்டிங்ல இருந்தே நம்ம மாசி மாதத்துலனா நமக்கு பிப்ரவரியும் வரும், மார்ச்சும் வரும். மாசி மாதத்தில் பிப்ரவரியும் மாசி மார்ச் ரெண்டு மாதமும் உங்களுக்கு நல்ல நாட்களை இந்த வீடியோவில் ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பல் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மாசி மாதத்தின் சுபமுகூர்த்த நாள். முதல் சுபமுகூர்த்த நாள் மாசி நாலு ஞாயிற்றுக்கிழமை பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இது முதலாவது சுபமுகூர்த்த நாள். இரண்டாவது சுபமுகூர்த்த நாள் மாசி ஐந்து திங்கட்கிழமை பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இது பிப்ரவரியில் வர்ற பிப்ரவரியில் தான் வருது. ரெண்டாவது சுபமுகூர்த்த நாள் மாசி ரெண்டாவது சுபமுகூர்த்த நாள். மூன்றாவது சுபமுகூர்த்த நாள் மாசி பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இதுவும் பிப்ரவரியில் நமக்கு வருது. நாலாவது சுபமுகூர்த்த நாள் மாசி பதினாலு புதன்கிழமை இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இது பிப்ரவரியில் வர்ற கடைசி சுபமுகூர்த்த நாள். அடுத்து அஞ்சாவது சுபமுகூர்த்த நாள் வளர்பிறை, இது மாசி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஆறாவது சுபமுகூர்த்த நாள் மாசி பத்தொம்போது திங்கட்கிழமை மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சில் வருது. ஏழாவது மாசி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் வருது. அடுத்த சுபமுகூர்த்த நாள் மாசி இருபத்தாறு திங்கட்கிழமை பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இது மார்ச்சில் வருது.
இது எல்லாமே வளர்ப்பிறை. அடுத்து மாசி இருபத்தெட்டு புதன்கிழமை பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இதுவும் வளர்ப்பிறை சுபமுகூர்த்த தினம். இது எல்லாமே மாசி மாதத்தில் வர சுப முகூர்த்த தினங்கள். இது திருமணம் செய்வதற்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். அதுலேயும் வளர்ப்பிறையாக நீங்கள் பார்த்து பண்ணீங்கன்னா ரொம்பவே சிறப்பு. நன்றி.